Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, mullangi thuvayal, ரெண்டு வகையான துவையல், mullangi thuvayal அண்ட் பருப்பு துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து இது mullangi thuvayal தான் அப்படின்னு யாருனாலையுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட அந்த முள்ளங்கியோட வாசமே வராதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இப்போ நான் ஃப்ரெஷ்ஷான ரெண்டு முள்ளங்கி சின்ன சின்ன மீடியம் சைஸில் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பெருசு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று வந்து நல்லா பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. இப்போ மேலே இருக்கிற அந்த தொலியை லைட்டாக வந்து அந்த மெழுகு மாதிரி இருக்குமில்ல, அதை மட்டும் கத்தி வச்சு லைட்டாக சுரண்டி எடுத்துருங்க. சுரண்டி எடுத்ததுக்கப்புறமா நம்ம காய் சிறுவணுமில்ல, அதில் அந்த மேலே பெரிய பல்லாக இருக்குமில்ல, அதில் வந்து ஃபுல்லாக வந்து திருவி எடுத்துக்கலாம். நம்ம எண்ணெயில் தான் வறுக்க போகிறோம். அதனால் இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாக கூட நம்ம திருவி எடுத்துக்கலாம். இப்போ மண் பாத்திரத்தில் திருவி வச்சுருக்கிற முள்ளங்கியெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ வதக்கிற கலவாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு இப்போ மீடியம் ஹீட்டில் வச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே கொஞ்சம் நல்லா வந்து வறுத்து எடுத்துடணுங்க. இந்த துவையல் பொறுத்தளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு முள்ளங்கி நல்லா வணக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வணக்கி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலரு சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா வணக்கியாச்சு. மீடியம் ஹீட்டில் வச்சு வணக்குனீங்கன்னா கரெக்டாக இந்த அளவுக்கு வணக்கினா போதும். இப்போ இது எல்லாத்தையுமே தனியாக ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பாத்திரத்தில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் போல் வெள்ளை உளுந்து கூட ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். ரெண்டு நல்லா வணங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருகாப்பில், இது கூட வந்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கால் கப் உள்ள சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு மூணு காஞ்சி மிளகாய் அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வணக்கினா போதும். லோ ஃப்ளேமில் வச்சு வணக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா இது கூட வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. கூட ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வணக்கிக்கலாம். இது கூட நம்ம துவையலுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு திருகுன ஃப்ரெஷ்ஷான தேங்காயும் சேர்த்துட்டு நல்லா வந்து எண்ணெயிலே வணக்கி எடுத்துருங்க. கடைசியாக வந்து நம்ம வணக்கி வச்சுருந்த அந்த mullangi thuvayal இதையும் சேர்த்து நல்லா வந்து வணக்கிடுங்க. முள்ளங்கி வந்து ஃபஸ்ட்டே ரொம்ப நல்லா வணக்கிட்டனால லைட்டாக மட்டும் இப்போ வணக்கினா போதும். இப்போ சட்னிக்கு தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் போல் கல்லுப்பு, கொஞ்சமாக சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுவே நம்ம ஆட்டாங்கல் ஆட்டினோம்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், துவையலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆட்டி எடுத்துகிட்டு எப்பவும் போல் நம்ம தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துட வேண்டியதாங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். முக்கியமாக வந்து குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த நம்ம பார்க்க போகிறது வந்து பருப்பு துவையல். பருப்பு துவையல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சட்னி சாம்பார் எதுவுமே தேவையில்லை, இது மட்டும் இருந்தால் போதுமே, ரொம்ப சாப்பிட்டுக்கலாம். அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் ஃபஸ்ட்டு நல்லா பொரியிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வணக்கிக்கலாம். இப்போ சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெள்ளை உளுந்து கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. முக்கியமாக இதுக்கு வந்து பருப்பு எதுவுமே வந்து கரிஞ்சிடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வணக்குனிங்கன்னா போதும். இப்போ வந்து காரத்துக்கு வந்து ஒரு மூணு காஞ்ச மிளகாய் கூட வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ நல்லா வணக்கினதுக்கு அப்புறமா இது சட்னிக்கு தேவையான அளவுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக திருகுன தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே எண்ணெயிலேயே நல்லா வந்து வணக்கிக்கலாம். இப்போ எல்லாமே இந்த எண்ணெயில் வந்து நல்லா வணங்கியாச்சு. இதுக்கப்புறமா இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி வச்சிடலாம். இப்போ நீங்கள் சட்னி கொஞ்சம் அதிகமாக தேவைன்னு நினச்சிங்கன்னா இந்த பருப்போட ரேஷியோவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து சுத்தமாக தனியாக எடுத்து வச்சுட்டு பேனில் ஒரு டீஸ்பூன் வந்து கல்லெண்ணெய் சேர்த்துட்டு கூட வந்து கொஞ்சமாக புளி, இது கூட வந்து ஒரு பெரிய சைஸ் வந்து தக்காளியை நீள நீளமாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி வதங்குறதுக்கு அளவாக ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து வணக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வணங்கினதுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வந்து வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஆறட்டும். ஃபஸ்ட்டே நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த பருப்புகளெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்க்காம ஒரு பல்ஸ் முள்ளு சேர்த்து குறை குறைப்பாக கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா அடித்ததுக்கு அப்புறமா அடுத்தது நம்ம வதக்கி வச்சுருந்த தக்காளி இது எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் போல் கல்லுப்பு, கொஞ்சம் ஃபஸ்ட்டே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி பொறுத்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம இட்லிக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டுக்கலாம், தோசைக்கும் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக வந்து குழம்பு சாம்பார் ரசம் எதுவுமே தேவையில்லை, இந்த சட்னி மட்டும் இருந்தால் போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சூடாக சாதத்தில் சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அடிக்கடி பருப்பு வச்சு குழந்தைகளுக்கு வந்து செஞ்சு தர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இதே மாதிரி இதே ரேஷியோவில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.